குருநாகல் நகரிலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தோராய பகுதியில் 2 தனியார் பஸ்கள் மோதியதாலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கதுர்வெலையிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த பஸ் ஒன்று பயணிகளை ஏற்றுவதற்காக நிறுத்தப்பட்ட போது அதற்கு பின்னால் வந்த மாதுரு ஓயாவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் அதில் மோதியுள்ளது. இதன்போது பயணிகளை ஏற்றுவதற்காக நிறுத்தப்பட்டிருந்த பஸ் அருகிலிருந்த மரத்தில் மோதியது. பிரதேசவாசிகள் இணைந்து காயமடைந்தவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்தனர்.
පරක්කු කරන්න ගෙනියපල්ලා. බෝට් එක ඇතුලේ වැටිලා හරිද? මිනිස්සු වැටිලා පැක් වෙලා එකට උඩ එකට උඩ එක.
ඒක තමයි කියන්නේ. 10ක් විතර හිර වෙලා ඉඳලා නැත්තේ.
ඔව් ගොඩක් හිටියා. ගොඩක් හිර වෙලා මෙතන හිටියා.
ගොඩක් කට්ටිය මහන්සි වෙලා ගත්තේ මේ එක්කෙනෙක් කකුල එහෙම කුඩු වෙලා තිබුණේ, අතපය කුඩු වෙලා.
මල්ලි පොඩ්ඩක් බලපන් මල්ලි මේ හරි බස් වලට එකනේ. පොඩ්ඩක් බලපන් යට වෙලාම ඉන්නවා කියලා. ඉල්ලගන්නේ. උස්සන්න එකෙක් නෑ. එකයි දුක. කොයි වීඩියෝ එකේ තමයි හිටියේ. වැඩේ වෙලා පැය භාගයකට පස්සේ තමයි ඇම්බියුලන්ස් එක ආවේ. මෙතන ඉඳලා මචං එන්නේ විනාඩි 5යි. ඇප් වෙලා පැය භාගයකට පස්සේ තමයි ඇම්බියුලන්ස් එක ආවේ. එතකන් මචං එක වාහනයක් නැවතුවේ නෑ. ඊට පස්සේ මචං යකඩ පොල්ල ගත්ත අතට. ඒ යකඩ පොල්ලෙන් බය කරලා තමයි වාහන කාරේ නැවතුවේ මචං. නවත්තලා තමයි මිනිස්සු ටික දාලා ආවේ.
இந்த விபத்தில் 2 பஸ்களுக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது.
මොනවත් ඒවා දන්නේ නැහැ. මං නින්ද ගිහලා හිටියේ. සද්දයක් ඇතුණා ටිකක්. මෙයා වේගෙන් ආව සෙනඟ ගොඩක් හිටියා.
මම කොහොමද මම මේකට නම් එන්න ගියේ. ඊට පස්සේ කොහොම හරි ඒ කියන්නේ මේක රෝඩ් එකේ තමයි මම මේකට නෑ මේ ආ බස් එක නැග්ගේ. අපි ඉස්සරහා ඒ කියන්නේ අපි නෝමල් ආවා. බස් එක පොඩ්ඩක් රේස් ආවා. ආ පාර එක පාට කොහොම හරි දිඩියෙන් ගාලා සද්දයක් ඇහුණා. අපේ බස් එක මේ ඇතුළට ගියා. ඇතුළට අපි එච්චරයි දන්නේ මොනවා වුණාද කියලා හිතා ගන්න බෑ.
விபத்தில் 3 ஆண்களும் பெண் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். 60 வயதான பெண்ணே விபத்தில் உயிரிழந்துள்ளார். மற்ற மூவரும் 24, 28, 47 வயதானவர்கள் ஆவர். காயமடைந்தவர்கள் தற்போது குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களில் நால்வரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மாதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ்ஸின் வேகமே விபத்துக்கு காரணம் என தற்போது தெரிய வந்துள்ளது. தப்பியோடிய சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.